சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது குகை நமச்சிவாயர். அண்ணாமலையாரின் பூரண அருளை பெற்றவர் இவர். மலையே அண்ணாமலையாராக இருக்க அவரது மடியாகிய குகை ஒன்றில் வசித்தவர் இவர். அண்ணாமலையார் மீது அந்தாதி, வெண்பா, பிரபந்தம் ஆகிய நூல்களை எழுதியிருக்கிறார். இவர் பிறந்தது கன்னட நாட்டில் மல்லிகார்ஜுனம் என்னும் ஸ்ரீசைலம் பகுதியில் வீரசைவ வகுப்பை சேர்ந்தவர். ஒரு நாள் இவர் கனவில் அண்ணாமலையாரிடம் இருந்து அழைப்பு வந்தது. அண்ணாமலையாரின் ஆணைப்படி தம் அடியவர்களுடன் திருவண்ணாமலைக்கு சென்றவர் வழி எங்கிலும் சித்துக்கள் செய்து கொண்டு வந்தார். வருகின்ற வழியில் பூவிலிருந்த வள்ளி என்னும் இடத்தில் இம்மகான் தங்கியிருந்த போது அங்கிருந்த பூக்களை இவர் அடியவர்கள் பூஜைக்காக வேண்டி பறித்த வேளையில் அரண்மனை அதிகாரிகள் இவரை அழைத்து போய் சோதனையிட்டு விசாரிக்க தெய்வீக அருளால் ஆலய சந்நிதானத்தில் இறைவன் கழுத்தில் இருந்த மாலை இவர் மீது வந்து விழுந்திருக்கிறது. அப்பகுதி மன்னன் இவரை மேலும் சோதிக்க எண்ணி பழுக்க காய்ச்சிய இரும்பை கையில் பிடித்துக்கொண்டு, சைவ மதமே சிறந்த மதம், சிவனே உகந்த தெய்வம் என்று கூற முடியுமா என்று கேட்டதற்கு அவருடைய சீடர் விருப்பாட்சி தேவரே செய்து காட்டவே ஆணவம் அழிந்த மன்னன் தன் பிழையுணர்ந்து குகை நமச்சிவாயரின் திருவடிகளில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டு தகுந்த மரியாதை செய்து இவரை அனுப்பினான். இப்படியாக திருவண்ணாமலை வந்து சேர்ந்தவர் ஓரிடத்தில் அமர்ந்து அஷ்டலிங்க பூஜைகள் செய்து சமாதி நிலையில் தவமிருக்கத் தொடங்கினார். தினமும் அண்ணாமலையார் ஆலயத்திற்கு சென்று முகப்பில் நிற்பதோடு சரி, வணங்க மாட்டார். சைகையாலேயே அவரிடம் பேசிவிட்டு வந்து விடுவார். ஒரு நாள் அண்ணாமலையார் இவருடைய குருவான சிவானந்த தேசிகரின் வடிவில் வந்து சீடர்களோடு சீடராய் இவரையும் கோயிலுக்குள் அழைத்து சென்று திடீரென்று மறைந்தார். இறைவனை வழிபட்டு விட்டு திரும்பியவர் திகைத்தார்.
சிவானந்தரை அங்கு காணவில்லை. இறைவன் லீலையை உணர்ந்து கொண்ட இம்மகான் அன்று முதல் அண்ணாமலையாரை வழிபட்டு தினமும் அவருக்கு வழிபாடுகள் செய்திருக்கிறார். அதன் பின்னர் தொடர்ந்து திருவண்ணாமலையில் கோபுரவாசல், கிரிவலப் பாதைக்காடு, நந்தவனம் என பல இடங்களில் தங்கியவருக்கு மலையடிவார குகைக்கு வரும்படி அண்ணாமலையாரிடமிருந்து அழைப்பு வரவே அங்கே சென்ற நமச்சிவாயர் அங்கிருந்த குகையிலேயே தங்கி குகைக்கு அங்கிருந்தே கல்லால் மரத்தில் ஊஞ்சல் கட்டி அதில் தவம் செய்ய ஆரம்பித்தார். அன்று முதல் இவருக்கு குகை நமச்சிவாயர் என்னும் பெயர் ஏற்பட்டது. இவருடைய சீடர்கள் விருப்பாட்சி தேவர், நமச்சிவாயர் மற்றும் பலர் குகை நமச்சிவாயரும் அவரது சீடர்களும் நீராடுவதற்கு வழிபாடுகள் செய்வதற்கும் திருமூளைப்பால் தீர்த்தம், அருள்பால் தீர்த்தம், சங்கு தீர்த்தம், பாத தீர்த்தம் என நான்கு தீர்த்தங்கள் உண்டாக்கின. ஒரு நாள் நடந்த நிகழ்ச்சி. அப்பொழுது குகை நமச்சிவாயரின் சீடர் நமச்சிவாயர் என்பவர் தம் குருவின் கால்களை பிடித்து அழுத்திக் கொண்டிருந்த வேளையில் தில்லை சிதம்பரத்தில் இருந்து திரைசீலை தீப்பற்றி எரிவதை தம் ஞான திருஷ்டியால் உணர்ந்தவராய் குருவின் கால்களை அழுத்திக் கொண்டிருந்த தம் கைகளை விலக்கி அவருடைய ஆடையை இரு கைகளாலும் பற்றி தீயை அணைப்பது போல் கசக்கி விட்டார். சிதம்பரத்தில் பற்றி எரிந்து இங்கிருக்கும் சீடருக்கு எப்படி தெரிந்தது? தம் சீடரின் மகிமையை ஆற்றலை எண்ணி வியந்த குகை நமச்சிவாயர் குரு நமச்சிவாயர் என்னும் பட்டத்தை சூட்டினார். நமச்சிவாய சீடர் அன்று முதல் எல்லோராலும் குரு நமச்சிவாயர் என்று அழைக்கப்பட்டார். ஒரு நாள் ஆட்டிடையன் ஒருவன் தன் இறந்து போன சினையாட்டினை சுமந்து கொண்டு மலை மேலுள்ள குகையில் இருக்கும் குகை நமச்சிவாயரை காண வந்தான். அவரிடம் அழுதபடியே தன் ஆடு இறந்ததை கூற, அவனை மறுநாள் வரும்படி கூற, அவன் அந்த ஆட்டை அங்கேயே விட்டுவிட்டு சென்றான்.
குகை நமச்சிவாயர் இறைவனை வேண்டி அந்த ஆட்டின் மீது திருநீற்றினை தெளித்து அதனை உயிர்ப்பித்து விட்டார். ஆடு உயிர் பெற்று எழுந்து இரண்டு குட்டிகளை ஈன்றது. மறுநாள் அங்கு வந்த ஆட்டிடையன் மகிழ்ச்சி பெருக அவரது திருவடிகளில் விழுந்து வணங்கி குட்டிகளுடன் ஆட்டை ஓட்டி சென்றான். இதனை தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த தீய கும்பல் ஒன்று சுவாமியை சோதிக்க எண்ணி அந்த கூட்டத்தில் இருந்த நண்பன் ஒருவனை இறந்துவிட்டதைப் போல் நடிக்க சொல்லி அவனை தூக்கி கொண்டு குகை நமச்சிவாயர் முன்பு கிடத்தி தங்கள் நண்பர் இறந்துவிட்டதாகவும் அவனை உயிர்ப்பிக்க வைக்கும்படியும் கண்ணீர் விட்டு பாசாங்கு செய்து நடித்தனர். சிரித்தார் குகை நமச்சிவாயர். மெல்ல கண்களை திறந்தவர் வாய் திறந்து பேசினார். போனவன் போனவன்தான், மாண்டவன் இனி மீளான் என்றார். அவ்வளவுதான். இறந்தவன் போல் நடித்தவனின் உயிர் உண்மையில் பிரிந்தது. விளையாட்டு வினையாயிற்று. அந்த குறும்புக்கார கும்பல் தங்கள் தவற்றை உணர்ந்து குருவின் கால்களில் விழுந்து கண்ணீர் விட்டு கதறி தங்கள் பிழையை பொறுத்து கொள்ளும்படி வேண்ட அவர்கள் மேல் இரக்கம் கொண்ட மகான் அந்த இளைஞனை உயிர் பிழைக்க வைத்து அனுப்பினார். இப்படியாக எவ்வளவோ பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து வந்த குகை நமச்சிவாயர் விதிக்கப்பட்ட ஆயுள் முடிந்த பிறகும் இங்கிருப்பது தவறாகும், வாழ்ந்தது போதும், ஜீவசமாதிக்கு போகலாம் என்று எண்ணி முன்னதாகவே முறைப்படி அமைக்கப்பட்டிருந்த சமாதி குழியில் இறங்க முற்பட்ட போது அவரை தடுத்த அண்ணாமலையார் அசிரியராக அவருக்கு மேலும் இருநூறு ஆண்டுகள் வாழும் வாய்ப்பை தந்தார். அதன்படியே இருநூறு ஆண்டுகள் வாழ்ந்த குகை நமச்சிவாயர் ஒரு கார்த்திகை மாதம் பூராட நட்சத்திரத்தில் கார்த்திகை தீப உற்சவத்திற்கு முதல் நாள் ஜீவசமாதி அடைந்தார். அக்காலத்தில் இவர் தங்கி தவமிருந்த குகையின் கீழ் இவர் அமைத்திருந்த மடம் இப்பொழுது வீடுகளாகவும் திரையரங்குகளாகவும் மாறிவிட்டிருக்கிறது. இப்போது இருக்கும் பதினேழாவது தலைமுறையினர் அவரது மடத்தை நிர்வகித்து வருவதாக சொல்லப்படுகிறது.
இவரது ஜீவசமாதி அண்ணாமலையார் கோயிலுக்கு பின்புறம் மலை அமைந்துள்ள முளைப்பால் தீர்த்தத்துக்கு தென்புறம் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இவரது சமாதி திருக்கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டி பூஜை செய்த போது கோயிலுக்குள் பாம்பு வடிவில் காட்சி தந்து அனைவருக்கும் அருள் பாலித்திருக்கிறார் குகை நமச்சிவாயர். ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக இங்கே இவருடைய குரு பூஜை தவறாமல் நடந்து கொண்டு வருகிறது. குகை நமச்சிவாயர் தம் கைப்பட எழுதிய ஓலைச்சுவடி இப்போதும் இவரது வாரிசுகளின் வீட்டில் இருப்பதாகவும் அதை குரு பூஜையின் போது எடுத்து சென்று பூஜை செய்வதாகவும் கூறுகிறார்கள். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.